தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டத்தில் மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளில் தினசரி சீரான குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். மேலும் 4 மண்டலங்களில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்பட்டு மக்களின் கோரிக்கை மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள குடிநீர், சாலை, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி பதிலளித்து பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளிலும் பொதுமக்களுக்கு தினசரி சீரான வகையில் குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மாநகராட்சி சார்பில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த கூட்டத்தின் மூலம் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு எடுக்கப்பட்டு வருவதாகவும், இதன் மூலம் மக்களின் கோரிக்கைகள் விரைவாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றது என்றார். இதனால் மக்கள் மத்தியில் நீண்ட நாள் தீர்வு காணப்படாமல் இருந்த வீட்டு தீர்வை பெயர் மாற்றம், குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுவதால் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ் தீர்மானங்களை வாசித்தார். வணிக வளாகங்களில் உள்ள கடைகள் குத்தகைக்கு விடுவது உள்ளிட்ட 24 தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் இளநிலை பொறியாளர் சரவணன், மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, நிர்மல்ராஜ், கலைச்செல்வி, அன்னலட்சுமி மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம மாமன் அவங்க இருக்கட்டும், இப்போதைக்கு அவங்க ராமேஸ்வரம் லைன் அடிக்கணும். ராமேஸ்வரம் 45 வார்டு இப்போதைக்கு நம்ம அவங்க பேபி ஆஞ்சலின் வார்டு முடியுது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருவோம். நான் அதை கையை வச்சோன்னா நிறைய பிரச்சனைகள் வருது.
இல்லை, சாக்கு தண்ணி வாடகை வருது.
இல்லை, நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ வந்து நீங்கள் வந்து கண்டெம்னேஷன் ஆகி வர்றது முக்கால்வாசி ஏரியாவில் முடிச்சாச்சு. இப்போ அந்த வரிசையாக 3 ஏரியா ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வருவோம்.
இல்லை, அப்படி கொடுக்கும்போது தயவு செய்து கார்பரேஷன்
வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அவன் வசூல் பண்ணால் நம்ம தான் ஏசுறான். ஆப்ரேட் பண்ண
பாரத் ஃபேக்டரி வேலை பண்ணுது. டிஸ்கஸ் பண்ணுறதுல சேர்த்து விடுறதுல வந்து ப்ராப்ளம் வருது. நம்ம தான் பண்ணிக்கணும். வாசல் வரைக்கும் நம்ம லைன் வந்துடும்.
வசூல் பண்ணால் எங்களுக்கு.
இல்லை, இப்போ மாமன்ற உறுப்பினருக்கு ஒரு தகவல். இப்போ கடந்த வாரம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்துடைய மேலாண்மை இயக்குனர் வந்திருந்தாங்க. இது வந்து நாங்கள் விரிவாக டிஸ்கஸ் பண்ணோம். கலெக்டரேட்டில் மீட்டிங் நடந்தது. இதே மாதிரி இன்டர்னல் பிளம்பிங் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் நம்ம அந்த பைப்பை கொடுத்துருவோம். ஒரு ஒருத்தரும் அவங்க கழிவறைக்குள்ளே இருந்து எடுத்து அந்த பைப்போட கனெக்ட் பண்ணிக்கணும். அது வந்து கான்ட்ராக்டோடைய ஸ்கோப்பில் கிடையாது. இதில் என்ன பிரச்சனை வருதுன்னா, மாண்புமிகு மேயர் சொன்ன மாதிரி சில பேருடைய டாய்லெட் வீட்டு உள்ள தள்ளி இருக்குது, சில பேருது வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்குது, சிலது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாதாள சாக்கடை இணையும் கூட தாழ்வாக இருக்குது. இப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட வேண்டிய பைப்பு, அந்த டி ஜாயிண்ட்டு, கனெக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து ரேட்டு வேரி ஆகுது. நம்ம யூனிஃபார்மாக ஒருத்தர்கிட்ட ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வாங்க முடியாது மாநகராட்சி செஞ்சால். அதனால தான் இதை வந்து இண்டிவிஜுவல்ஸே பண்ணிக்கிறது வந்து சிறந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ட்வாடு எம்டியும் அவர்களும் வந்து அறிவுரை சொல்கிறாங்க. நம்ம மாநகராட்சியில் எல்லா மாநகராட்சியிலையுமே இதே தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. முக்கியமாக நம்மளுடைய நார்த் ஜோனில் பார்த்தீங்கன்னா வார்டு 3, 4 இதில் வந்து நம்ம நோட்டீஸ் கொடுத்தோம். புதுசாக இப்போ பண்ணியிருக்கிற யூஜிடி, ஸ்மார்ட் சிட்டி யூஜிடியோட நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கிங்கன்னு கொடுத்தோம். ஃபஸ்ட்டு மக்கள் தயங்கினாங்க. அடுத்து ஒரு மாதம் நம்ம தொடர்ந்து சொன்ன பின்பு அவங்களே ஒரு ஒரு வீட்லையும் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நானே போய் ஃபீல்டில் பார்த்தப்ப வார்டு 3ல் ஒரு வீட்டில் 7000 ரூபா செலவாச்சுன்றாங்க, பக்கத்து வீட்டில் 2000 ரூபா தான் செலவாயிருக்கு. நம்ம யூனிஃபார்மாக ரேட்டு வாங்கினோன்னா அது இன்னமும் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். ஸோ நம்ம மக்களை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி பண்ணுறது நல்லது.
அது போக ஒரு வீட்டுக்கு ரெண்டுன்னு போடுறாங்க.
அதுக்கு வந்து என்ன அசஸ்மெண்ட் நம்பர், யார் பேரில் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயில் வாங்கிட்டு தான் பில்லே பாஸ் பண்ணணும். ஸோ வந்து நம்ம வந்து குறைவாக நம்ம அசஸ்மெண்ட் போட வேணாம்.
நேற்று கூட இந்த பிரச்சனை வந்துச்சு. வீட்டை ரெண்டுன்னு போட்டாங்க, அவன் ஒன்றும் வேண்டான்றான்.
உதாரணத்துக்கு மாமன்றத்திலே சொல்லிடுறேன். நம்ம அவங்க பேபி ஆஞ்சநேயர் வீட்டில் கிட்டத்தட்ட 1500 லைன் நம்ம கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் வேகமாக அடித்தோம். டக்குன்னு நானும் ஆணையாளர்கள் வெளியூருக்கு ஒரு வேலை தான் போனோம். ஒரு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் வந்து பணம் எவ்வளோ வாங்குறாங்கன்னு. அதனால தான் நம்ம அதில் தலையிடுறதே கிடையாது. வாசல் வரைக்கும் லைன் வந்துடும், நீங்களே எடுத்துக்கோ. அது அவங்கள வந்து இவங்க வாங்குறாங்க அவங்க வாங்குறாங்க தவறான சில கட்சிகள் வந்து அப்படி பரப்புது. அந்த லைனுக்கே நம்ம வர வேண்டாங்க.
தெளிவாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, இந்த மாதிரி வீட்டுக்காரங்க தான் பார்க்கறது.
நான் தான் தெளிவாக சொல்கிறேன். நம்ம மாநகராட்சி அதிகாரி மாமன்ற உறுப்பினர் பத்திரிகையாளர் முன்னாடியே சொல்கிறேன்ல, ப்ளூ கலர் லைன், அதான் கருப்பும்பாங்க, ப்ளூ கலர் லைன் வாசல் வரைக்கும் நம்ம கொண்டு வந்து விட்டுருவோம்.
அவங்க சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு ஏற்படல.
அதை ஒரு சில மாமன்ற உறுப்பினர் அவங்களே அதை பார்த்து சரி பண்ணுறாங்க. அந்த கப்ளிங் போடுற 50 ரூபா தான் ஆகும்.
சொல்ற பாருங்க, 500 ஆகுது, 700 ஆகுது.
நீங்கள் அதை வெட்டி 50 ரூபாய்க்கு போட்டுடலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே கொண்டு வான்னு சொல்லிக்கிறது தான் பிரச்சனை வருது. தூத்துக்குடியில் தண்ணி வருது.
அதான் பிரச்சனை வருது. அது ஒரு ஐடியா விட்டா பிரச்சனை இல்லை.
ஐடியா இல்லை, அது வந்து நீங்கள் தனியாக தான் சொல்ல முடியும், பப்ளிக்காக சொல்ல முடியும். மாதிரி மூணாவது வார்டு ஆறாம் வார்டுலாம் நிறைய போயிட்டு இருக்கு. உங்கள் வார்டுலையும் கொஞ்சம் போயிட்டு இருக்குமே, உங்கள் வார்டுலையும் லைன் போட்டுட்டு இருக்காங்க.
நம்ம நிறைய போயிட்டு
அதனால் அதை நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். மனு வந்து உங்கள் பூங்கா வந்து லேட்டாக தான் வரும். ஏன்னா அது நம்ம ரூபா, நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரூபானா மாநகராட்சி ரூபா.
ஒண்ணுமே இல்லை. பூங்கா காம்பவுண்ட் சுவர் கூட கிடையாது, கம்பி பூரா உடஞ்சி.
இப்போ அதான் நம்ம நீங்கள் ஏற்கனவே ஒரு 1.5 லட்ச ரூபா கொடுத்தீங்க நமக்கு, நாமே ஸ்கீம் கொடுத்தா உடனே போட்டுடலாங்க சார்.
அந்த அதான் ஏற்கனவே வசூல் பண்ணி கொடுத்தாச்சு.
தான் போடுறோம் சார். நாங்கள் நிறைய வேலை எடுத்துகிட்டு வரோம்.
ஒன்னே ஒண்ணு, இந்த பிஎன்டி கார்டில் எனக்கு 1.5 ஏக்கர்ல பூங்கா இருக்கு.
பொம்மையார் கோவில் தெரு, சிலுவையார் கோவில் தெரு, பட்டி, சமையல்காரன் தெரு, உடமர தெரு, இந்த தெருக்களுக்கு உள்ளே இருக்கிற வீடு ஒரு 30-40 வீடுகளுக்கு சுத்தமாக தண்ணீரே வரமாட்டேங்குது. நாங்கள் பலமுறை டேப் இன்ஸ்பெக்டர் குமார் சார்ட்டையும் தகவல் கொடுத்துட்டோம், மாரிமுத்து சார்ட்டையும் தகவல் கொடுத்துருக்கோம்.
மாறி
ஆனால் இன்னும் எங்களுக்கு எந்த முயற்சியும் பண்ணி தரலை. பொதுமக்கள் அதிகமாக கோபப்பட்டு பேசுகிறதுனால இதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கோம்.
இல்லை உங்கள் வாட்டர் டேங்கை வந்து யார் எதுவும் ஐடியா கொடுக்கணும்னா சீரான கொஞ்சம் பண்ணிடுவோம். நாளைக்குள்ளே ரிசல்ட் சொல்லிடலாம்.
கொஞ்சம் பிளான் பண்ணி அதை
ஏன்னா இப்போ வந்து சில இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே தெரியும், நம்ம சி அவங்க இவங்க சரவணன் சார் இருக்கார். அந்தந்த பகுதியில் நான் யாரும் உங்களுக்கு தவறாக சொல்லலை, 2 மணி நேரம்னா 2 மணி நேரம் தான், 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட்டத்தில் முன்னாடி உள்ளவங்கெல்லாம் உறிஞ்சி எடுத்துருவாங்க. அதில் மட்டும் நீங்கள் யாரும் தலையிடாமல் இருங்க, ஒரே நாளில் சரியாகி வந்துடும். ஏன்னா தண்ணி வந்து 60 வார்டு சீராக போயிட்டுருக்கு. ஒரு சில இடத்துல பிரச்சனை இருந்தது. நம்ம 14வது வார்டு VMS நகர் டேங்கு, பண்டாரம்பட்டி டேங்கு அதெல்லாம் சரி பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. பொதுமக்கள்கிட்ட வந்து வர்றவங்கள்ட்ட நேரடியாக பண்ணியாச்சு. கவுஞ்சிபுரம் டேங்கில் 28 சப்ளை இருந்தது, கிட்டத்தட்ட அதை 23 ஆக்கியாச்சு. இன்னும் 3 சப்ளை இந்த 2 நாளில் கட் பண்ணிடுவாங்க. அதான் ஒரே பழைய இடத்துலையும் போயிட்டுருக்கு, புதுசுலையும் போயிட்டுருக்கு. அவங்க 43வது வார்டு வராத பிரச்சனை அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்று நேரடியாக போனதில்லை. இன்றைக்கி ரெண்டாம் நாள் ஆக்குறோம். ரெண்டாம் நாள் ஆக்க ஆக்க குறையுது வைகை அவங்களுக்கும் இவங்களுக்கும். அதுமாதிரி ஒரு நாள் மட்டும் பொறுங்க, நேரடியாக எடுத்து கொடுங்க.
எங்களுக்கு 1.25 மணி நேரம் சப்ளை தானே?
இப்போதைக்கு 5ஆம் தேதி வரைக்கும் ஒன்றும் வேண்டாம், அது திருவிழா ஏரியா, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
சரி சரிங்க. அப்புறம் பொம்மையார் கோயிலில் மெயின் வந்து ஜேபிஆர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.